நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே என்னடா நடக்கணும், நம்ம இலக்கியாவே ஒரு பக்கம் போயிட்டு அப்படியே சும்மா அணு அணுவா ஒரு பக்கம் மனத அளவில் அப்படியே சும்மா நொந்து நொறுங்கி போய் உக்காந்து இருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு பக்கம் அவங்க கஷ்டத்தில் இருக்கிற போது நாம மேலும் மேலும் அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி நினைப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நினைக்க மாட்டாருங்க. அவரோட எண்ணம் புள்ள என்ன தெரியுமா, எங்கள் அண்ணி எப்படி சந்தோஷமா இருந்தாலும், எங்கள் அண்ணன் எப்படி சந்தோஷமா இருந்தாலும், என்னோட சந்தோஷம் எல்லாத்தையும் கெடுத்த குடும்பம் அது, அந்த குடும்பம் நாசனமாக போகிற வரையும் நான் தூங்க மாட்டேன், தூக்கமே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மிகப்பெரிய ஒரு கேப் மாதிரி முள்ள மாதிரி தனமாக மாறிட்டாரு. ஆனால் அதே சமயத்தில் நம்ம எஸ்எஸ்கே அட்டா என்னடா எஸ்எஸ்கே இதெல்லாம் அப்படின்ற மாதிரி எஸ்எஸ்கேவே கேள்வி கேட்குற மாதிரி எஸ்எஸ்கே நிறைய விஷயமெல்லாம் செஞ்சு வச்சிருக்காருங்க. ஆனால் எஸ்எஸ்கே பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் பக்காவாக பிளான் பண்ணி அப்படியே ஸ்கெட்ச் போட்டு சும்மா பின்னி பெடல் எடுக்கிறாரு. யாரு சாமி இந்த எஸ்எஸ்கே, ஏன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கே பொறுத்த வரைக்கும் இந்த கௌதம் குடும்பம் கார்த்தியா கிட்ட அஞ்சலியா கிட்ட எவ்வளோனா கிட்ட அந்த குடும்பம் அப்படியே சீரழிஞ்சு போயிடணும், அந்த குடும்பமே இருக்கக்கூடாது, அந்த சொத்து எல்லாமே எனக்கு மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆணவத்தோடையும் அகங்காரத்தோடையும் சுற்றி நிற்கிற ஒரு நபர். இந்த மாதிரி ஒரு ஆள் இருக்கிற போது எந்த பருப்பனங்க வேகுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பருப்பு இங்கே வேகாது அப்படின்றத நம்ம அடித்து சொல்லி தாங்க ஆகணும். சரி, இந்த மாதிரி தாங்க ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாடகை வீட்டுக்கு போகிறாங்க. அந்த இடத்துக்கு போனால் வாடகை வீடு கிடைக்குன்னு பார்த்தா அந்த இடத்துல நம்ம சிந்தாமணி பார்த்துட்றாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, பல குடும்பத்தோட வாழ்க்கையை கெடுத்துட்டு குடும்பத்தில் போயிட்டு அப்படியே சுருட்டி போட்டு அந்த குடும்பத்தை நாசனம் பண்ண பார்க்குறா, போயும் போயும் இவங்க இவ்வளவா இந்த வீட்டில் வைக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிடுறாங்க. இதனால என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் கூனி குருவி போய் உக்காந்து இருக்காங்க. ஐயோ என்னடா இது சோகம், நமக்கு என்னடா இது வேதனை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வேதனையில நொந்து நூடுல்ஸ் ஆயின்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் பேசக்கூடாது, அவங்க பேசின ஒவ்வொரு வார்த்தையும் அவங்க வாடகைக்கு விட்றாங்களோ அவங்க வந்து ஏமா இந்த மாதிரி பொம்பளையாம்மா நீ, உன்னை எங்கள் வீட்டில் விட்டு எங்கள் வீட்லேயும் ஆம்பளை பசங்க இருக்காங்க, எங்கள் குடும்பத்தோட சொத்தை சுடுறதுக்கு நீ இந்த மாதிரி வேலை செஞ்சால் என்ன பண்ணுறது, மரியாதை கெட்டுருங்க பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் அடிக்க போயிடுறாரு. ஏன்பா உனக்கு வீடு கொடுத்தா என்னவே நீ அடிக்க வரியா, எல்லாம் பெட்டி படிக்கலாம் எடுத்துன்னு வெளியே போப்பா, இல்லை போலீஸ் வர வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அந்த இடத்துல இருந்து இப்போ சந்தோஷமா உங்களுக்கு நிம்மதியாக இருக்கா, திருப்தியாக இருக்கா, எப்படியும் எங்கள் குடும்பத்தை நாசனம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதுக்கான முடிவுலையும் இறங்கிட்டீங்க, அதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள்லாம் மனசு ஜென்மங்க தானா, ஏன் இந்த மாதிரி இருக்கீங்க, உங்களுக்கு தேவையானது சொத்து தானே, எல்லாமே உங்கள் கைக்கு வந்துருச்சுல்ல, அதுக்கப்புறமும் எங்களை இப்படி பழி வாங்கணும் அப்படி பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ஏன் இந்த மாதிரி சுற்றின்னு இருக்கீங்க, உங்களுக்கு இந்த கூச்சம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்டதும் எதுவுமே பேச முடியாமல் எங்களுக்கெல்லாம் எதுவுமே இல்லை, நாங்கள்லாம் யாரு, நாங்கள்லாம் வேற அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசுன்னு இருக்காங்க. இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா மண்டை வலிக்குதுடா மண்டை வலிக்குதுடா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்குது. என்னங்க பண்ணுறது, இருக்கட்டும். நடப்பதெல்லாம் நடந்து விட்டால் கடவுள் இருப்பது ஏனோ, அந்த மாதிரி தாங்க ஒரு பக்கம் பிரச்சனை ஒரு பக்கம் வரும். ஆனால் இந்த பிரச்சனை எந்த விதத்தில் ஹேண்டில் பண்ணுறோம், எப்படி நாம் கூட்டின்னு போயிட்டு அதை அப்படியே சும்மா ட்ராப் பண்ணுறோம், அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக எல்லாமே அமையும். அதனால் எந்த அளவுக்கு நம்ம எஃபெக்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பலன் கிடைக்கும். ஒரு எஃபெக்ட்டுமே நான் போடல, நான் போட்டுக்கிறதெல்லாம் எஃபெக்ட் வேற மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரின்னா பலன் கிடைக்குமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பக்கோடா கூட கிடைக்காதுங்க. அதனால் பொறுமையாக இருந்து எந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம ஜெயிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஜெயிச்சு பார்க்கணும். அதை விட்டுட்டு ஜெயிக்கவும் துப்பு இல்லாமல் பேசவும் துப்பு இல்லாமல் இப்படியே இருந்தால் லாஸ்ட் வரையும் இப்படியே தாங்க இருக்கணும். அதனால் அவங்கவுங்க வேலையை அவங்க கரெக்டாக செஞ்சால் அவங்க வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் இவங்க தான் சொல்லிட்டு எடுத்து சொல்லிருக்காங்க. சரி, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது கௌதம் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு சரி ஓகே இதுக்கு மேலே எங்கேயும் வீடு கொடுக்குற மாதிரி தெரியல இலக்கியா, நான் ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறேன் வேலைக்கு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாரு. என்ன வேலைக்கு போவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் எதனா ஒரு பிஸ்னஸ் எடுத்து பெருசாக ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு, போகிறாரு. ஆனால் எங்கேயுமே வேலை கிடைக்கல, எங்கே போனாலும் வேலை கிடைக்கல. ஒரு பக்கம் வீட்டில் சாப்பிட்றதுக்குனா சாப்பாடு இல்லை, கஞ்சி தண்ணி இல்லை, என்னமே இல்லாமல் கஷ்டத்தில் கூனி குறுகி போய் உக்காந்து இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது நாம நம்ம சந்தோஷத்தை எங்கே நாம போய் எங்கே தேடினு இருக்குது? ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் ஒரு நிலைக்கு கொண்டு வரணும். அதுக்கு எங்கேயும் ஒன்றும் நம்ம கடன் வாங்கக்கூடாது. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம போராடி ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிக்க போராடுறாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போகிறாங்க, ஏது எது பண்ண போகிறாங்க, எப்படி ஜெயிக்க போகிறாங்க, அடுத்து இவங்களோட மூவ் என்னவா இருக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து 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 தெரிஞ்சுக்க போகிறாங்க. சரி, தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கையில் கஷ்டம் வரும், ஆனால் கஷ்டமே வாழ்க்கையாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது இங்கே தான் இருக்குங்க. அதனால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் தரமான சம்பவத்தை சிறப்பாக செஞ்சு விட்டு போயிடணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கை பக்காவாக கும்முன்னு இருக்கும். சரி, முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் இதை பற்றி பேசி ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமுக்கு ஒரு ஆஃபர் லெட்டர் வருது. இந்த மாதிரி நீ பார்ட்னர்ஷிப்போட என் கம்பெனியில் வந்து வேலை செஞ்சால் உனக்கு சிறப்பான ஒரு சேலரியை நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபர் லெட்டர் வருது. அந்த ஆஃபர் லெட்டர் வாங்கிட்டு இலக்கியா கிட்ட காட்டுறாங்க. இலக்கியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியும் நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த ஆண்டவனே நமக்கு அருள் புரிஞ்சிருக்காரு, இதுக்கு மேலே நம்மளுக்கு கஷ்டம் இருக்காது கௌதம், நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்க போது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அதை கேட்டதும் நம்ம கௌதமும் ஒரு பக்கம் ஆமா இலக்கியா, நம்ம கஷ்டத்துக்குன்னே யாரோ ஒரு நல்லது பண்ணுறதுக்கு வந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூக்கு போகணும்னு சொல்லிட்டு எல்லாரும் காலில் கையில் விழுந்துட்டு இன்டர்வியூக்கு போனால் அந்த இடத்துல நம்ம எஸ்எஸ்கே உட்காந்து இருக்காரு. வாப்பா வாப்பா கௌதம், ஃபஸ்ட்டு நீ வந்த உடனே என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெளியே ஷூவெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் நீ தொடச்சி வைக்கணும்பா. அது மட்டும் இல்லாமல் டீ காப்பி எல்லாருக்கும் எடுத்துன்னு போய் கொடுக்கணும்னு சொல்லிட்டா சொல்ல மாட்டேன், எனக்கு மட்டும் டீ காப்பி எடுத்து வந்து கொடுக்கணும், அப்பப்போ டிஃபன் எடுத்து வந்து கொடுக்கணும், என் கார் டோரை திறந்தோன்னு இதுதான்ப்பா உன்னோட வேலை, இந்த கம்பெனியோட நீ பார்ட்னர்ஷிப்பில் உனக்கு தேவையான இந்த கம்பெனியில் பார்ட்னர்ஷிப் அமௌண்ட் உனக்கு வந்துடும், இந்த வேலையை மட்டும் செய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மூஞ்சி மேலேயே அந்த காப்பி தண்ணியை ஊற்றிட்டு உனக்கு அவ்வளோதான் மரியாதை எஸ்எஸ்கே, உனக்கு அவ்வளோதான் மரியாதை, நானும் என்னோட எல்லைக்கு மீறி போகக்கூடாது, ப்ரெஷர் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொறுத்தார் பொறுத்தான்னு பொறுத்துன்னு இருக்கேன், ஆனால் இதுக்கு மேலே நான் பொறுக்க மாட்டேன், அடித்து ஓட விட்டுருவோம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் சரி ஓகே சைலண்ட்டாக இருக்காங்க. இதுக்கப்புறமும் இப்படியே தான் போக போகிறாங்களா, வேறு ஏதோ பிரச்சனை வராதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும், ப்ரெஷரும் வரும். ரெண்டுத்தையும் ஒரு பக்கம் நாம தான் ஈக்குவலாக எடுத்துன்னு போய் ஆகணும், வேறு வழி இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் தள்ளப்பட்டிருக்கோம். பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது, எது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருகத்தருக.